சாபச் செடிகள். கோரக்கர். அது ஒரு மலையாள நாடு. அங்கு ஒரு விபரீதம் நடந்து கொண்டிருந்தது. அந்த நாட்டிற்குள் நுழையும் துறவிகளும் முனிவர்களும் காணாமல் போய்க் கொண்டிருந்தார்கள். எங்கே போய்விட்டார்கள்? அவர்களுக்கு என்ன ஆனது? அத்தனை பேரும் ரகசியமாய் கொல்லப்பட்டு விட்டார்கள். அடப்பாவமே! துறவிகளைப் போய் கொல்வதா? யார் இந்த கொடூரத்தைச் செய்வது? அந்த நாட்டின் அரசாங்க வீரர்கள். இது அவர்களுக்கு இடப்பட்ட அரசு ஆணை. ஆணையிட்டவள் மகாராணி பிரேமளா. ஆம், அவள்தான் மந்திரியிடம் இப்படியொரு உத்தரவு போட்டாள். மந்திரியாரே, இனி நம் நாட்டுக்குள் துறவிகள் யாரும் நுழையக்கூடாது. அப்படி மீறி வந்தால் அவர்களின் உயிரை எடுத்து விடுங்கள். இது யாருக்கும் தெரியக்கூடாது. ரகசியமான முறையில் காரியம் நடக்கட்டும். இது என் ஆணை. மகாராணியே சொல்லிவிட்ட பின் மறுக்க முடியுமா? ஓசைப்படாமல் சீவப்பட்டன துறவிகளின் தலைகள். மக்களுக்குத் தெரியாமல் மர்மமாகத்தான் நடந்தன இந்த கொலைகள். என்றாலும் எப்படியோ கசிந்து மக்கள் கிசுகிசுக்கத் தொடங்கினார்கள். என்ன அநியாயம் இது! துறவிகளைப் போய் கொல்றாங்களாமே! இந்த நாட்டுக்கு ஏதோ தீங்குதான் வரப்போகுது. சரி, எதுக்காக கொல்றாங்களாம்? யாருக்குமே தெரியாத ரகசியம் அது. மகாராணி பிரேமளா பயந்து கொண்டிருந்தாள். யாரோ கோரக்கன் என்ற சித்தனாமே, அவன் வந்து மன்னரை அழைத்து கொண்டு போய்விடுவானாமே. கணவர் மச்சேந்திரநாதர் நம்மை விட்டு போய்விடுவாரோ? நினைக்கும் போதே நெஞ்சு பதறியது. பிரேமளாவின் கணவர் மச்சேந்திரநாதரும் ஒரு சித்தர்தான். சில ஆண்டுகளுக்கு முன் தமிழ்நாட்டிலிருந்து இங்கு வந்தார். அரசகுமாரி பிரேமளாவைக் கண்டார், காதலித்தார். மனம் புரிந்து கொண்டு இங்கேயே தங்கிவிட்டார். தாம்பத்தியத்தின் வரமாக ஆண் குழந்தையும் பிறந்தது. அதற்கு மீனநாதன் என்று பெயரிட்டு மகிழ்ந்தார்கள். ஒரு நாள் குழந்தையுடன் கொஞ்சி விளையாடிக் கொண்டிருந்த போதுதான் திடீரென்று மச்சேந்திரநாதர் முகத்தில் வருத்தம் ஏற்பட்டது. அன்பரே, ஏன் ஒரு மாதிரி ஆகிவிட்டீர்கள்? குழந்தையின் குறும்புகள் கண்டு சந்தோஷப்படாமல் எதற்கு இந்த வருத்தம்? வெகு சீக்கிரத்தில் என் சீடன் கோரக்கன் என்னை அழைத்துப் போக வந்து விடுவான், மச்சேந்திரநாதர் கூறினார். பிரேமளா கோரக்கனை பார்த்ததில்லை. அதனால் என்ன, துறவிகளையே நாட்டுக்குள் நுழைய விடாமல் செய்துவிட்டால், அதையும் மீறி நுழைபவரை இல்லாமலே ஆக்கிவிட்டால்? யோசித்ததை உடனே செயல்படுத்திவிட்டாள் பிரேமளா. இது எதுவுமே தெரியாமல் நாட்டின் எல்லைக்குள் காலெடுத்து வைத்தார் கோரக்கர்.
இத்தனை கொலைகள் நடந்ததற்கான காரணகர்த்தா. நெடுந்தூரம் நடந்து வந்ததில் கோரக்கருக்கு பசித்தது, தாகம் எடுத்தது. கண்ணில் பட்ட முதல் வீட்டை நெருங்கினார். வாசலில் நின்றபடி, தாயே, சித்தன் வந்திருக்கிறேன், பசிக்கிறது, தாகம் எடுக்கிறது, உணவும் நீரும் கொடுங்கள் தாயே, பிச்சை கேட்டார். வீட்டினுள் இருந்து சாப்பாடும் நீரும் கொண்டு வந்து தந்தாள் அந்த வீட்டுப் பெண்மணி. கோரக்கர் சாப்பிட்டு முடிக்கும் வரை காத்திருந்தவள் அதற்குப் பின் சொன்னாள், ஐயா சித்தரே, விஷயம் தெரியாமல் வந்துவிட்டிருக்கிறீர்களே, நீங்கள் வெளியூரா? இந்த நாட்டுக்குள் துறவிகள் வருவதற்கு தடை இருக்கிறது. அதையும் மீறி வருபவர்கள் கொல்லப்படுகிறார்களாம். இது அரசியின் உத்தரவாம். எனவே அரசாங்க வீரர்களின் கண்களில் சிக்காமல் வந்த வழியே சென்று விடுங்கள். நாட்டு நிலையைச் சொன்னாள். கோரக்கராவது பின்வாங்குவதாவது? குருவை இங்கிருந்து அழைத்துச் செல்லாமல் எப்படி திரும்புவது? மச்சேந்திரநாதர் குரு மட்டுமா? தனக்கு பிறப்பையே தந்தவரல்லவா? ஆமாம், கோரக்கர் பிறப்பிற்கே காரணம் மச்சேந்திரநாதர்தான். மச்சேந்திரநாதர் சிவ ஆசிர்வாதம் பெற்ற சித்தர். ஒருமுறை உணவு கேட்பதற்காக ஒரு வீட்டின் முன் நின்றிருந்தபோது அந்த வீட்டிலிருந்து வெளிப்பட்ட பெண் மச்சேந்திரநாதரை வணங்கி பிச்சையிட்டாள். ஆனால் அவள் முகத்தில் மெல்லிய சோகம் இருந்தது. அம்மா, உன் மனத்தில் ஏதோ குறையொன்று இருக்கிறது, என்னவென்று மறைக்காமல் சொல், மச்சேந்திரநாதர் கேட்டார். சுவாமி, திருமணமாகி நீண்ட நாள்களாகியும் எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. மலடி என்று கேலி பேசுகிறார்கள். வருத்தம் வார்த்தையாகியது. மச்சேந்திரநாதர் அவள் மேல் கருணை கொண்டார். அம்மா, உனக்கு நிச்சயம் குழந்தை பிறக்கும், கவலைப்படாதே என்றவர் சிறிது விபூதியை எடுத்து அவள் கையில் கொடுத்து, இதைச் சாப்பிடு, அழகான ஆண் குழந்தை பிறக்கும் சொல்லிவிட்டு கிளம்பினார். விபூதி பெற்ற பெண்மணி பக்கத்து வீட்டில் நின்றிருந்த பெண்ணிடம் விபூதியைக் காட்டி மகிழ்ச்சியுடன் நடந்ததைச் சொன்னாள். ஆனால் அவளோ, வேண்டாம், அந்த துறவியை பார்த்தால் மாயக்காரன் போல் இருக்கிறான். விபூதியை நீ சாப்பிட்டால் அதில் வசியப்பட்டு அவன் பின்னாலேயே சென்று விடுவாய், பயமுறுத்தினாள். விபூதி பெற்ற பெண்ணும் திகிலடைந்து போய் தன் வீட்டு அடுப்பில் அந்த விபூதியை கொட்டிவிட்டாள். சில வருடங்கள் கழித்து அதே ஊருக்கு வந்தார் மச்சேந்திரநாதர். குழந்தையில்லாத குறை தீர்ப்பதற்காக தான் விபூதி கொடுத்த வீட்டின் முன் சென்றார். அந்த பெண்ணை அழைத்தார். பெண்ணே, உன் மகனை கூப்பிடு, அவனை நான் பார்க்க வேண்டும். அவர் கேட்டதும் திகைத்தாள் அப்பெண்.
குற்ற உணர்வுடன் அவர் காலில் விழுந்தாள். பக்கத்து வீட்டுக்காரி பயமுறுத்தியதால் விபூதியை தான் அடுப்பில் போட்டுவிட்ட விஷயத்தைச் சொன்னாள். அடுப்பில் போடப்பட்ட விபூதி பின் அடுப்புச் சாம்பலுடன் அள்ளப்பட்டு குப்பை மேட்டில் கொட்டப்பட்டு விட்டது. மச்சேந்திரநாதர் கொல்லைப்பக்கம் உள்ள குப்பை மேட்டுக்குச் சென்றார். கோரக்கா என்று அழைத்தார். என்ன என்று குப்பை மேட்டிலிருந்து குரல் கேட்டது. அந்த குப்பை மேட்டிலிருந்து குப்பையை அள்ளுங்கள் என்றார் மச்சேந்திரர். சித்தரைச் சுற்றி வேடிக்கை பார்க்க வந்திருந்தவர்களில் சிலர் குப்பையை கொஞ்சம் கொஞ்சமாக அகற்றினார்கள். அதன் அடியிலிருந்து அழகான ஒரு சிறுவன் எழுந்தான். கோரக்கா, என் அருகில் வா, அன்புடன் அழைத்தார் மச்சேந்திரர். அருகில் வந்த சிறுவனை தழுவி கொஞ்சிய மச்சேந்திரர் அவனை ஆசிர்வதித்துவிட்டு பெண்மணியிடம், அம்மா, இந்தா உன் பிள்ளை, பெற்றுக்கொள், ஒப்படைத்துவிட்டு கிளம்பினார். ஆனால் கோரக்கரோ, அம்மா, என்னை மன்னித்து விடுங்கள். எனக்கு தாயும் தந்தையும் என் குருதான். நான் அவருடனே செல்கிறேன் என்று மச்சேந்திரநாதரை பின்தொடர்ந்து சென்றார். மச்சேந்திரரின் அன்பான முதன்மை சீடராக விளங்கினார் கோரக்கர். குருவிடமிருந்து பலவகை கல்வியும் கற்று ஞான உபதேசம் பெற்றார். சகல சித்துக்களையும் அடைந்தார். ஒரு நீண்ட தவம் செய்து பூரண சித்தரானார். கோரக்கர் தினமும் வீதி வீதியாக சென்று பிச்சை எடுத்து வந்து குருவுக்கு கொடுத்து அவர் சாப்பிட்ட பிறகுதான் சாப்பிடுவார். அப்படி ஒருமுறை கொண்டு வந்த சாப்பாட்டில் வடை ஒன்று இருந்தது. அந்த வடையைச் சாப்பிட்டு அதன் ருசியில் மயங்கிய மச்சேந்திரர் கோரக்கரிடம், வடை சுவையாக இருக்கிறது கோரக்கா, நாளையும் இதே வீட்டுக்குச் சென்று வடை வாங்கி வா என்றார். குருநாதர் கட்டளைப்படி மறுநாள் அதே வீட்டிற்குச் சென்ற கோரக்கர், தாயே, நேற்று தந்த வடை போலவே இன்றும் வடை வேண்டும், தாருங்கள் என்றார். இதைக் கேட்ட அனைவரும் சிரித்தனர். யோகிகளான நீங்களே இப்படி நாக்குக்கு அடிமையாக நடந்து கொள்கிறீர்களே, இது நன்றாகவா இருக்கிறது? பெண்கள் கேலி பேசினார்கள். கோரக்கர் கோபம் கொள்ளவில்லை. குருநாதர் கேட்டுவிட்டார். அவருடைய ஆவலை நிறைவேற்ற வேண்டியது இந்த சீடனின் கடமையல்லவா? தயவு செய்து உதவுங்கள். வடை கேட்டுவிட்டார் என்று இப்படி வற்புறுத்துகிறீர்களே, நாளையே உங்களின் ஒரு கண் வேண்டுமென்று கேட்டால் பிடுங்கி கொடுத்து விடுவீர்களோ? கோபமாய்க் கேட்டாள் அந்த பெண்மணி. அம்மா, என் குருநாதரே தங்கள் மூலம் கேட்டதாக நினைத்துக் கொள்கிறேன். இந்தாருங்கள் என் ஒரு கண், பெற்றுக்கொண்டு வடை செய்து கொடுங்கள் சொன்ன கோரக்கர் பட்டென கத்தியால் ஒரு கண்ணை பிடுங்கி அந்த பெண்ணிடம் நீட்டினார். அங்கிருந்தவர்கள் திடுக்கிட்டுப் போனார்கள். பதறிப்போன பெண்மணி குற்ற உணர்வுடன் மன்னிப்பு கேட்டு வணங்கினாள். கோரக்கரை அமர வைத்து வடை செய்து வந்து கொடுத்தாள். கோரக்கர் மகிழ்ச்சியுடன் வடையை கொண்டு வந்து மச்சேந்திரரிடம் கொடுத்தார். வடையை வாங்கிக் கொண்ட மச்சேந்திரர் கண் இழந்து ரத்தம் வழிய நின்றிருந்த கோரக்கரை பார்த்து அதிர்ந்தார். கோரக்கா, என்ன ஆயிற்று? உன் ஒரு கண் எங்கே? பதறினார்.
கோரக்கர் நடந்தவைகளைச் சொல்ல மனம் நெகிழ்ந்து போனார் மச்சேந்திரர். கோரக்கா, உன் குருபக்தியும் உயர்வான பண்பும் வீண் போகாது. உன் செயல் என்னை மிகவும் கௌரவப்படுத்திவிட்டது. இதோ கண் மீண்டும் பொலிவு பெறும். குருநாதரின் அருளால் கோரக்கருக்கு மீண்டும் கண் கிடைத்து விட்டது. இதற்குப் பிறகுதான் மச்சேந்திரநாதர் மலையாள நாட்டுக்கு புறப்பட்டது. கோரக்கா, நான் மலையாள நாட்டுக்குச் செல்கிறேன். சில காலம் கழித்து அங்கு வா, என்னை உன்னோடு கூட்டிச் செல் என்று சொல்லிவிட்டு புறப்பட்டு போனார். இப்போதோ மனைவி, குடும்பம், குழந்தை என்று மாயையில் மூழ்கிவிட்டிருக்கிறார். இதிலிருந்து குருவை மீட்டாக வேண்டும். என்ன செய்யலாம்? யோசித்தார் கோரக்கர். அப்போது கூத்தாடிகள் சிலர் கோரக்கர் இருந்த இடத்துக்கு அருகில் வந்து அமர்ந்தார்கள். கசகச என்று தங்களுக்குள் வருத்தத்துடன் பேசிக் கொண்டிருந்தார்கள். கோரக்கர் அவர்களிடம் காரணம் விசாரித்தார். சுவாமி, நாங்கள் கூத்து கட்டுபவர்கள். இந்த நாட்டு அரசர் முன்னால் எங்கள் திறமையைக் காட்டி பரிசு பெறுவதற்காக வந்தோம். வரும் வழியில் மத்தளம் வாசிப்பவனுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போய்விட்டது. என்ன செய்வதென்று புரியவில்லை என்றனர். கோரக்கர் குஷியானார். ஆஹா, அரண்மனைக்குள் நுழைய வழி கிடைத்துவிட்டது. கோரக்கரும் கூத்தாடிகளைப் போலவே ஆடை அணிந்து கொண்டு மத்தளம் வாசிப்பவராக அவர்களுடன் அரண்மனைக்குச் சென்றார். கூத்தாடிகள் அரசர் அரசி முன் திறமையாக கூத்தாடினார்கள். கோரக்கரின் மத்தள வாசிப்பு மிக பிரமாதமாயிருந்தது. சபையோரிடமிருந்து கைத்தட்டல் எழுந்தது. மச்சேந்திரநாதர் மத்தளம் வாசிப்பது கோரக்கரே என்பதை அறிந்து கொண்டார். மகாராணி பிரேமளாவிடம் சொன்னார். அதிர்ச்சி அடைந்தாள் பிரேமளா. என்ன, இவன்தான் உங்கள் சீடன் கோரக்கனா? ஆம், என்னை அழைத்து போக வந்திருக்கிறான். கூத்தாட்டம் முடிந்தது. ஒவ்வொருவராக பரிசு பெற்று சென்றார்கள். கோரக்கர் வந்தார். மச்சேந்திரநாதரை பார்த்தார். குருவே, வாருங்கள், புறப்படலாம் என்றார். கோரக்கா, இன்னும் சிறிது காலத்துக்குப் பிறகு போகலாம். அதுவரை நீ என்னுடனே இரு என்றார் மச்சேந்திரர். இது பிரேமளா அவருக்குச் சொன்ன யோசனை. அரண்மனை வாசமும் அதன் சுகபோகங்களும் கோரக்கரை மனம் மாறச் செய்யும் என்று நம்பினாள். முடிந்தால் கோரக்கரையும் இல்லற வாழ்வு மேற்கொள்ள வைத்து விடுவது என்று எண்ணிக்கொண்டாள். ஒருநாள் குழந்தை மீனநாதன் படுக்கையிலேயே அசிங்கம் செய்துவிட, கோரக்கா, குழந்தையை கொண்டு போய் கழுவிக் கொண்டு வா என்றார் மச்சேந்திரர். கோரக்கர் அந்த குழந்தையை எடுத்துக் கொண்டு போய் ஆற்றில் கழுவி கல்லில் அடித்து துவைத்து காயப்போட்டார். குழந்தை இல்லாமல் அரண்மனைக்குள் நுழைந்த கோரக்கனைக் கண்டு திகைத்த பிரேமளா, குழந்தை மீனநாதன் எங்கே என்று பதட்டத்துடன் கேட்டாள். கல்லிலே துவைத்து காயப்போட்டிருக்கிறேன் என்றார் கோரக்கர். மச்சேந்திரரும் பிரேமளாவும் அழுது அலறினார்கள். கோரக்கா, என் மகன் எனக்கு வேண்டும். மீனநாதனை இங்கே கொண்டு வா கோபமாக கட்டளையிட்டார் மச்சேந்திரர். பிரேமளா இறந்து போன குழந்தை எப்படி வரும் என்பது புரியாமல் திகைத்தாள். உங்கள் சொற்படியே செய்கிறேன் குருவே என்றவர் ஆற்றங்கரைக்குச் சென்று, மீனநாதா எழுந்து வா என்றார். கல்லில் அடித்து துவைக்கும்போது 108 சதை துணுக்குகளாக சிதறிப் போயிருந்ததால் 108 மீனநாதர்கள் எழுந்து வந்தார்கள். பிரேமளா அதிர்ச்சியடைந்தாள். 108 குழந்தைகள் இருக்கிறார்களே, இவர்களில் என் மகன் மீனநாதன் யார் என்று ஆத்திரப்பட்டாள். கோபம் கொள்ளாதீர்கள் என்ற கோரக்கர் 108 குழந்தைகளையும் ஒன்றாகச் சேர்த்து ஒரே குழந்தையாக்கி, பிடியுங்கள் உங்கள் மீனநாதனை என்று ஒப்படைத்தார். மச்சேந்திரரை இவனுடன் அனுப்பாவிட்டால் மேலும் என்னென்ன தொல்லைகள் தருவானோ என்று பயந்த பிரேமளா மச்சேந்திரரை கோரக்கர் அழைத்துச் செல்ல அனுமதித்தாள். குருவே, எப்படிப்பட்ட ஞானிகளுக்கும் அஞ்ஞான காலம் ஒன்று வரும். இதோ தங்கள் அஞ்ஞான காலம் முடியும் நேரம் வந்துவிட்டது. மாயையில் இருந்து மீளுங்கள் என்றார். கோரக்கர் சொன்ன தருணம் மாயையிலிருந்து மீண்டார் மச்சேந்திரர். மனம் மகிழ்ந்தார். கோரக்கா, சீடனின் பண்பை காப்பாற்றினாய். உன்னை பாராட்டுகிறேன். எப்போதும் என் ஆசி உனக்கு உண்டு. நான் நீண்ட தவத்தில் அமரப்போகிறேன். இனி நீ உன் வழியில் செல் என்று விட்டு அங்கேயே கானகத்தினுள் தவம் செய்யப் போனார். குருவை பிரிந்து வருத்தத்துடன் புறப்பட்ட கோரக்கர் அங்கிருந்து வாதமேடு என்கிற காட்டுக்குள் தவம் செய்யச் சென்றார். அங்குதான் அவருக்கு ஒரு நண்பர் கிடைத்தார். அவர் பெயர் பிரம்மமுனி. இவரைப் போலவே தவம் செய்ய வந்த சித்தர். சிறிது நாட்களிலேயே இருவரும் நெருங்கிய நண்பர்களானார்கள். ஒரு நாள் பிரம்மமுனி கோரக்கரிடம், கோரக்கரே, நாம் எத்தனைதான் உபதேசித்தாலும் மக்கள் முழுதாக மனம் மாறுவதாக தெரியவில்லை. அதனால் சொல்லுங்கள் பிரம்மமுனியே, அதனால் நாம் இருவருமாக சேர்ந்து ஒரு யாகம் செய்வோம். நம் ஆத்ம சக்தியை வளர்த்து கொண்டு தெய்வீக நிலை அடைவோம். அதன் மூலம் படைப்பு முதலான ஐந்தொழிலை நாமே செய்வோம். நல்லவர்களை படைத்து நாட்டையே நல்ல முறையில் மாற்றுவோம். என்ன சொல்கிறீர்கள்? ஆனந்த கூத்தாடினார் கோரக்கர். ஆஹா, அற்புதமான யோசனை. தாமதம் வேண்டாம், உடனே யாகத்தை தொடங்குவோம் என்றார். மாசி மகம் பௌர்ணமியில் யாகத்தை தொடங்கினார்கள். நியதி பிசகாமல் தூய்மையுடன் தான் யாகம் நடந்தது. ஆனாலும் தெய்வச் செயல்களை தாங்களே மேற்கொள்ள வேண்டும் என்கிற அவர்களின் அகங்காரம் இருள் மாயை, மருள் மாயை என்கிற சிவசக்தி கதிர்களாக வெளிப்பட்டு யாக குண்டத்தில் விழுந்தன. அதிலிருந்து அழகான இரண்டு பெண்கள் வெளிவந்தனர். இந்தச் சமயம் அந்த பக்கம் வந்த அக்னி தேவனும் வருண பகவானும் அந்த இரு அழகிகளையும் பார்த்து மனம் மயங்கினார்கள். இதைக் கண்டு தேவர்களும் கூட மோகத்தில் விழுந்து விட்டார்களே என்று கோரக்கரும் பிரம்மமுனியும் அதற்கு காரணமான பெண்களின் மேல் கோபமடைந்தார்கள். கமண்டலத்திலிருந்து கையில் நீரை அள்ளி எடுத்தார்கள்.
சித்தர்கள் தங்களை சாபமிட்டு விடுவார்களோ என்று பயந்து போனார்கள் அக்கினியும் வருணனும். சித்தர்கள் நீரை அந்த பெண்களின் மீது வார்த்தார்கள். உடனே இருவரும் இரண்டு செடிகளாக மாறினார்கள். பிரம்மமுனியின் சாபத்தால் உண்டானது பிரம்மபத்திரம் என்னும் புகையிலை. கோரக்கர் சாபத்தால் ஏற்பட்டது கோரக்கர் மூலிகை என்னும் கஞ்சா. இந்த நிகழ்வுகளால் யாகம் நின்று போனது. சித்தர்கள் கலங்கி அழுதார்கள். தவம் செய்து பெற்ற சக்தியெல்லாம் சாபம் கொடுத்து இழந்து விட்டோமே. இறைவா, ஏன் இப்படியானது? நாங்கள் செய்த தவறுதான் என்ன என்று கதறினார்கள். சிவபெருமான் பார்வதி தேவியுடன் அவர்கள் முன் தோன்றினார். கோரக்கா, பிரம்மமுனி, உங்கள் தவம் சிறப்பானது. ஆனாலும் தெய்வ காரியத்தை நீங்கள் செய்ய நினைத்ததாலேயே இந்த விபரீதம் நடந்தது. அதனாலேயே பெற்ற சித்திகளை இழந்தீர்கள். வருந்த வேண்டாம். செய்த தவத்துக்கு நிச்சயம் பலன் உண்டு. இறந்து போனவர்களை பிழைக்க வைக்கும் சக்தி இனி உங்களுக்கு கிடைக்கும். அத்துடன் உங்கள் சாபத்தால் உண்டான இந்த இரண்டு செடிகளும் யோகிகளுக்கு உதவக்கூடிய கர்ப்ப மூலிகைகளாக விளங்கும். வாழி நீங்கள் என்று ஆறுதல் சொல்லி மறைந்தார். இதன் பிறகே புகையிலையும் கஞ்சாவும் சித்த யோகிகளின் காயகல்ப மூலிகைகளாக பயன்பட ஆரம்பித்தன. இதற்குப் பின் தன் சீடர்களுடன் சதுரகிரி மலையடைந்து தங்கினார் கோரக்கர். அங்கிருந்த அரிய நூல்கள் பலவற்றை எழுதினார். அவர் எழுதிய வைத்திய நூல் கோரக்கர் வைப்பு என்று அழைக்கப்படுகிறது. இவர் கஞ்சாவை முதல் மூலிகையாகக் கொண்டதால் அது கோரக்கர் மூலி என்றே பெயர் பெற்றது. மற்றொரு நூலான சந்திர ரேகையில் பிற்காலத்தில் நாட்டில் ஏற்படக்கூடிய நிகழ்வுகளையும் வரப்போகும் ஆட்சிகள் பற்றியும் கூறியுள்ளார். இவர் பழனியில் சித்தியடைந்தார் என்றும் பேரூரில் சித்தியடைந்தார் என்றும் பலவிதமான தகவல் உள்ளது. புதுச்சேரியில் உள்ள கோர்க்காடு கோரக்கர் தவம் செய்த இடமென்றும் அங்குதான் சித்தியடைந்தார் என்றும் அதன் காரணமாகவே இந்த ஊருக்கு கோரக்கர் காடு என்று இருந்து கோர்க்காடு என மாறியதான தகவலும் அதில் ஒன்று.